ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து, பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம். பகவான் ராமச்சந்திரர் எப்படி கட்வாங்க மகாராஜன் வம்சத்தில் தோன்றினார் என்பதை இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. பகவான் எப்படி ராவணனை வதம் செய்து தமது ராஜ்யத்தின் தலைநகரான அயோத்திக்கு திரும்பினார் என்ற அவரது லீலைகளை பற்றியும் இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. கட்வாங்க மகாராஜனின் மகன் தீர்க்கபாகு, அவரது மகன் ரகு, ரகுவின் மகன் அஜன், அஜனின் மகன் தசரதர், தசரதனின் புத்திரர் பகவான் ஸ்ரீராமச்சந்திரர். பரமபுருஷ பகவான் தமது பூரண சதுரங்க அம்சமாக பகவான் ஸ்ரீராமராகவும் லக்ஷ்மணராகவும் பரதனாகவும் மற்றும் சத்ருக்கனனாகவும் இந்த உலகில் அவதரித்தார். பரம சத்தியத்தை உண்மையாக அறிந்துள்ள வால்மீகியை போன்ற மகா முனிவர்கள் அவரது உன்னதமான லீலைகளை விவரித்து உள்ளார்கள். ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த லீலைகளை சுருக்கமாக விவரித்து கூறுகிறார். பகவான் ஸ்ரீராமர் விஸ்வாமித்திரருடன் சென்று மாரீச்சனை போன்ற ராட்சசர்களை வதம் செய்தார். ஹரதனு என்ற பருத்த உறுதியான வில்லை உடைத்தபின் பகவான் சீதா பிராட்டியை விவாகம் செய்தார். அதன் பிறகு பரசுராமனின் கர்வத்தை வேரறுத்தார். அதன் பின் தன்னுடைய தந்தையின் கட்டளைப்படி சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர வனம் சென்றார். அங்கு சூர்பனகையின் மூக்கை துண்டித்ததுடன் ராவணனின் சகாக்களான கரன், தூஷணன் முதலானவர்களையும் வதம் செய்தார். ராவணன் தாயார் சீதையை அபகரித்துச் சென்றது முதல் அந்த அரக்கனின் துரதிர்ஷ்டம் ஆரம்பமானது. மாரீச்சன் ஒரு தங்க மானின் உருவை ஏற்றபோது சீதையை மகிழ்விக்கும் பொருட்டு மானை பிடித்து வர பகவான் ஸ்ரீராமர் சென்றார். ஆனால் ராமர் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி கொண்ட ராவணன் சீதையை கடத்திச் சென்றான். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் வனம் முழுவதிலும் சீதையை தேடி அலைந்தார்கள். இவ்வாறு தேடிச் செல்லும் சமயம் அவர்கள் ஜடாயுவை சந்தித்தார்கள். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமர் அசுரனான கபந்தனையும் வாலியையும் வதம் செய்து சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். வானர வீரர்களின் படைபலத்தை ஒழுங்குபடுத்திய பின் அவர்களுடன் கடற்கரைக்குச் சென்ற பகவான் ஸ்ரீராமர் சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பத்தாம் அத்தியாயத்திற்கான சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.